Face Mask இருக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ஓபிஎஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி இணைச்சா அவருக்கும் பார்த்தீங்கன்னா துணை பொதுச்செயலாளர் பதவி தரணும். அது மட்டும் கிடையாது, அவருக்கு பொருளாளர் பதவி தரணும். ஸோ பொருளாளர் பதவிக்கு வந்தாலே முடிஞ்ச எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த மாதிரி இப்போ செயல்பட மாட்டார். ஸோ தென் மாவட்டங்களில் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளை தன்னோட கண்ட்ரோலுக்கு ஓபிஎஸ் கொண்டு வர பார்ப்பார். 2026 சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா தன்னோட வேட்பாளர்கள், தன்னோட ஆதரவு வேட்பாளரை போட பார்ப்பாரு. இப்படி ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. அப்படியே கொண்டு வந்தாலும் ஜெயக்குமார், உதயகுமார், அதே மாதிரி முனுசாமிக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உண்டாயிருன்றாங்க. எதுக்கு வந்து ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்கிற மாதிரி வந்து அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா, தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 இடத்துல வந்து அதிமுக டெபாசிட் போனது இதுதான் முதல் டைம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா சமாளிக்கணும். தென் மாவட்டங்களில் ஓரளவுக்கு ஓட்டு வாங்கணும்னா சசிகலா ஓபிஎஸ் சேர்த்தே ஆகணும். சசிகலாவால் பார்த்தீங்கன்னா 2026இல் பார்த்தீங்கன்னா தேர்தலில் நிற்க முடியாது, ஆனால் கட்சியை கைப்பற்ற முடியும். ஸோ ஒருவேளை எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாச்சுன்னா சசிகலா வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் பொதுச்செயலாளர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தத்துக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.